ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் 12, சட்டம் 18. அதற்கோர் உதாரணம். சுமார் 20-22 வயதுள்ள ஒரு பெண் நிர்வாண வடிவமாக, அதாவது யாதொரு ஆடையும் இல்லாமல் நடப்பதைக் கண்டால் அவளிடத்தில் யாதொரு ஆண்களுக்கும் பிரேமையோ மோகமோ உண்டாவதில்லை. 10-12 வயதுள்ள ஒரு பெண் குழந்தை இடுப்பில் பாவாடை கட்டி அதற்கு மேலாக சடத்தின் மேல் பிளவுஸ், ஜாக்கெட் முதலானவை அணிந்து காதில் தோடோ லோலாக்கோ ஜிமிக்கியோ அணிந்து ஆட்டிக்கொண்டு போவதை பார்த்தால் அந்த பெண் குழந்தையிடம் மனம் சேர்ந்து மோகம் பிரேமை உண்டாகிவிடுகிறது. ஆகையால் அலங்காரம் வசியமாகும். அதல்லாமல் உலகவாசிகள் உலகத்திலுள்ள எல்லா சராசரங்கள், அதாவது ஸ்தாவர ஜங்கமம் முதலியன ஈஸ்வர சிருஷ்டி, இறைவனுடைய படைப்பு என்று சொல்லி வரவும் அப்படி நம்பி வரவும் செய்கிறார்கள். அப்படி நம்பி இருப்பதான ஈஸ்வரனுக்கு ஞானமில்லை, அறிவு இல்லை, புத்தி இல்லை என்றும் மற்றும் உலக ஜனங்களின் தொழிலை கொண்டு ஸ்தாபித்து இருக்கிறார்கள். அது என்னவென்றால், உலகவாசிகளின் நிச்சயப்படி மனிதன் என்று அபிமானித்து வருகின்ற நம்மையும் இறைவன்தான் படைத்தான் என்றாகிறது. அப்படி இருக்கும் நமக்கு சப்தம், அதாவது ஓசை கேட்க வேண்டிய அவசியத்திற்கு துவாரங்களோடு கூடிய இரண்டு காதுகளும், காண்பதற்கு வேண்டி பிரகாசத்தோடு கூடிய இரண்டு கண்களும், சுவாசிப்பதற்கும் வாசனை அறிவதற்கும் வேண்டி இரண்டு துவாரங்களோடு கூடிய ஒரு மூக்கும், ஆகாரம் உண்பதற்கும் பேசுவதற்கும் வேண்டி ஒரு வாயும், சாப்பிட்டுள்ள ஆகாரங்கள் மலமாய் வயிற்றில் இருக்கிறதை வெளியே கழிப்பதற்குள்ள ஒரு மலத்துவாரமும், குடிக்கின்றதும் சடத்தில் வியாபித்திருக்கின்றதுமான நீர்கள் வெளியே கழிப்பதற்கும் மற்றும் வேண்டியுள்ள ஒரு மூத்திர துவாரமும் நாம் பிறக்கும்போதே உள்ளனவாகும். அவை இறைவனால் உண்டாக்கப்பட்டவை என்றும் சொல்லி வருகிறோம். அப்படி இருக்க காதின் அடிபாகத்தில் தொங்கி கிடக்கின்ற மாமிசம் மட்டும் உள்ள இடத்திலும், காதின் கீழிருந்து மேல்பாகம் வரையுள்ள காதின் ஓரங்களிலும், மூக்கு இரண்டு துவாரமாக பகுத்த இரு பாகங்களிலும், மூக்கு இரு துவாரங்களாக பிரிக்கப்பட்ட நடுநரம்பின், அதாவது மூக்குத்தண்டின் அடிபாகமான மூக்கின் நுனியிலும் குத்தி துளைக்கிறார்கள். இம்மாதிரி துவாரங்கள் தேவைப்பட்டிருந்தால் ஈஸ்வரனே உண்டாக்கி இருக்க முடியும். அவ்விதம் ஈஸ்வரன் உண்டாக்காமல் இருந்ததால்தான் நாம் உண்டாக்குவதற்கு இடையாயிற்று.
அப்பொழுது ஈஸ்வரனுக்கு புத்தி இல்லை என்றும் அறிவு இல்லை என்றும் ஞானம் இல்லை என்றும் நாமே ஸ்தாபித்து நம்முடைய சடத்தில் பல பாகங்களிலும் நாமே குத்தி துளைக்கிறோம். அதெப்படி என்றால், நமக்கு வாசம் செய்வதற்கு வேண்டி ஒரு வீடு கட்டி அந்த வீட்டிற்கு தேவைப்பட்ட கதவுகளும் ஜன்னல்களும் உண்டாக்கி பத்திரப்படுத்தி வைத்தோம். அப்படி இருக்கிற வீட்டின் பல பாகங்களிலும் கடப்பாரை கொண்டு குத்தி துளைத்தால் அது அந்த வீட்டிற்கு குணமாகவோ தோஷமாகவோ இருக்கும் என்றால் அது தோஷமாகவே இருக்கும். ஆனால் இந்த சடம் ஈஸ்வரன் இருப்பதற்கு வேண்டியுள்ள வீடாகும். அப்படியான சடத்தை மேற்சொன்ன வீட்டை கடப்பாரை கொண்டு குத்தி துளைத்தது போல் நாமே குத்தி துளைத்தால் அது குணமாகவோ தோஷமாகவோ ஆகுமென்றால் தோஷமாகவே ஆகிறது, குணமாக ஆவதில்லை. ஆனால் ஈஸ்வரன் நம்மை உண்டாக்கி நம்முடைய இருதயமாகிய புருவ மையத்தில் ஸ்திதி செய்து, அதாவது குடிகொண்டிருக்கிறது. அப்பொழுது ஈஸ்வரன் இருப்பதற்குள்ள வீடு அதற்கு தேவைப்பட்டுள்ள துவாரங்களோடு கூடி உண்டாக்கி இருக்கிறதாகும் நம்முடைய சடம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.